நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா, உங்களோட வீட்டு தேவைக்கு ஒரு அருமையான மாடு ஜெர்சியில் ரொம்ப கம்மியான விலையில் தெளிவான மாடாக விற்பனைக்கு இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோங்க. இந்த வீடியோ மட்டும் ஃபுல்லாக பாருங்கள். நல்ல முகலட்சணமான மாடு. இன்றைக்கி அமாவாசை நாளும் அதுவுமா லட்சுமி கடாட்சமாக ஒரு சூப்பர் மாடு விற்பனைக்கு வந்து இன்றைக்கி வந்து வீடியோ பதிவில் வந்து பார்க்கலாம். விலைக்கு ரொம்ப கம்மியாக கொடுக்குறோம். உங்கள் வீட்டு யூஸ்க்கு கண்டிப்பாக ஒரு 10 லிட்டருக்கு மேலே கறக்கக்கூடிய வகையில் தெளிவான மாடாக இருக்கணும், சுழி சுத்தமாகவும் இருக்கணும், தண்ணி தீனிக்கும் நல்லா இருக்கணும், நல்லா லட்சணமான மாடாக இருக்கணும், விலைக்கும் கம்மியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாடு 100க்கு 100% பொருத்தமானது. குணத்தில் தங்கங்க. சின்ன குழந்தைங்க கூட காம்பில் வாய் வச்சு கூட பால் குடிக்கலாம். அவ்வளோ ஒரு குணத்தில் இருக்குது. வீடியோ மட்டும் ஃபுல்லாக பாருங்கள். காம்பு வரிசை வந்து நான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். இந்த மாட்டில் எவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது பாருங்கள். 4 காம்பும் சும்மா பார்க்குறதுக்கு அப்படியே வாழைப்பழம் மாரி தரமாக இருக்குதுங்க. சூப்பரான காம்பு வரிசை. பஞ்சு காம்புங்க. சும்மா கை வச்சு லைட்டாக அமுக்குனா போதும், பால் அப்படியே சும்மா அப்படி வரும். நல்லா கறக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். கறந்து பழகுறவங்க கூட, மாடு வாங்கி மேய்ச்சி பழகுறவங்க வந்து புதுசாக பால் கறக்கிறவங்க கூட இதில் தாராளமாக கறக்கலாம். அவ்வளோ ஒரு குணம், அவ்வளோ ஒரு காம்பு வந்து ரொம்ப லூஸாக இருக்குங்க. கறக்கிறதுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நல்லா பஞ்சு காம்பு, பை தோல் லூசுன்னு ஃபுல்லாக இருக்குங்க. இந்த மாடு கன்று போட இன்னும் வந்து 15லேருந்து முழுசாக 20 நாள் வரைக்கும் டைம் இருக்குது. நல்லா அரை பழுப்பு வந்துருச்சு. நல்லா மடி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் ஒரு 20 நாளையில் வந்து கன்று போட்டுருங்க. கண்டிப்பாக ஒரு 10லேருந்து 12 லிட்டர் வரைக்கும் பால் அளவு தாராளமாக எதிர்பார்க்கலாம். நல்லா நைஸ் தோல் மடி. பல்லு பார்த்திங்கன்னா அரை அரை கடையாக இருக்குது. மாடு இப்போ 3வது ஈத்து சினையாக இருக்குதுங்க. நல்லா மடி வைக்குங்க. அதே போல் இந்த மாட்டை நடையிலையும் ஓட்டி காமிக்கிறோம் பாருங்கள், எவ்வளோ தெளிவாக இருக்குது அப்படின்றத. சுழி சுத்தமும் கரெக்டாக இருக்குது. இந்த கொரக்கடவோ தொடவாலோ மற்றபடி மடி பிரச்சனையோ காம்பு பிரச்சனையோ எதுவுமே கிடையாது. ரொம்ப பொறுமையான மாடு. தண்ணி தீனி மேய்ச்சலுக்கு தரமான மாடு. எதை போட்டாலும் ரொம்ப சூப்பராக மேய்ஞ்சிக்கும். தண்ணி குடிக்கிறதுக்கும் அதே மாதிரி தான். ஓரம் ஓரம் மேய்ச்சலில் கட்டினாவும் மெயினாக வந்து மேய்ஞ்சிக்குதுங்க. எந்த பிரச்சனையுமே கிடையாது. பல்லு வயசு ரொம்ப அருமையாக இருக்குது. நல்லா இள மாடு தான். கடை முளப்பு அரை அரை கடையாக இருக்குதுங்க. 3வது கன்று தாங்க மாடு. இன்னும் ஒரு 5 ஈத்துக்கு தாராளமாக வச்சுக்கலாம். இந்த மாட்டோட விலையை பொறுத்த வரைக்குங்க வெறும் 46,500 ரூபா தாங்க நம்ம வந்து சொல்லியிருக்கிறோம். அதில் ஏதோ ஒரு கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம். மாடு பிடிச்சிருந்ததுன்னா கூப்பிட்டு பேசுங்க. 46,500 விலை சொல்லியிருக்குதுங்க. சுழி சுத்தமான மாடு. இந்த மாடு இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னாக்கா சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலம் அருகே வெண்ணனம்பட்டி அப்படின்ற பகுதியில் மாட்டு வியாபாரி பாலாஜியிடமிருந்து விற்பனைக்கு வந்திருக்கு. மாட்டோட உயரமும் பாருங்கள். ரொம்ப சின்ன மாடும் கிடையாது, ரொம்ப பெரிய மாடும் கிடையாது, நடுத்தரமான மாடுங்க. இன்றைக்கி ஒரு குடும்பத்துக்கு ஒரு 10 லிட்டர் பால் வர மாதிரி கம்மி விலையில் மாடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாடு ரொம்ப ரொம்ப பொருத்தமானது. கூப்பிட்டு பேசுங்க, கண்டிப்பாக அனுசரித்து பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.